Hi friends, welcome to my channel. நாம் இன்றைக்கி இந்த சேனலில் அவல் வச்சு எப்படி சூப்பராக ஒரு லட்டு செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைகளுக்கு இது சாப்பிட நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க இது நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேன் அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அந்த பேனில் 250 கிராம் அவல் சேர்த்துக்கிறேன். வெள்ளை அவல், நீங்கள் சிகப்பு அவல் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. அவல் க்ளீன் பண்ணிவிட்டு நான் பேனில் சேர்த்துருக்கேன். கைவிடாமல் கிண்டி விடுங்க. அவல் கலர் மாறாமல் வறுபடணும். அவல் ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். நான் இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிறேன். சூடு ஆறணும். ஸோ அதனால் நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், பிளேட்டுக்கு மாற்றி நான் ஆற வச்சுட்டேன். ஆற வச்சதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இந்த பதத்துக்கு நம்ம வறுத்து எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து ரவை பதத்துக்கு நம்ம வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டேன் அந்த அவலை. இது அப்படியே இருக்கட்டும். இன்னொரு பக்கம் அரை மூடி தேங்காய் எடுத்து மேலே கருப்பு தோலெல்லாம் சீவி எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா பளபளன்னு நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இவங்களும் அப்படியே இருக்கட்டும். இன்னொரு பக்கம் 250 கிராம் அவலுக்கு 200 கிராம் சர்க்கரை, 2 ஏலக்காய் சேர்த்து மிக்சி ஜாரில் இவங்களையும் நான் பவுட்ரு பண்ணிக்க போகிறேன். இவங்க கூடவே ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இவங்களையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இவங்களையும் நான் பவுட்ரு பண்ணிக்கிட்டேன். இவங்களும் ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். திரும்ப அதே பேன் எடுத்திருக்கேன். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்குது. பேன் நல்லா சூடேறினதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சூடேறினதுக்கப்புறம் 10 முந்திரி பருப்பு சின்ன சின்னதாக உடச்சி எடுத்திருக்கேன். நம்ம நெய்யில் முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி ஓரளவுக்கு நல்லா பொன்னிறமாக வறுபட்டதுக்கப்புறம் நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம்.
மாற்றி எடுத்ததுக்கப்புறம் அதே நெய் இருக்கும் பேனில் தேங்காய் அரைச்சி எடுத்துருந்தீங்களா, நம்ம அந்த தேங்காவை கூட்டி நெய் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்து நம்ம தேங்காவை நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்து நான் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கிறேன். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் தேங்காய் கலர் மாறாமல் இருக்கும். தேங்காய் கருகக்கூடாது, கலரும் மாறக்கூடாது. அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம இதை வறுத்துக்கணும். பாருங்கள், கலர் மாறாமல் ஓரளவுக்கு தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வறுபட்டதுக்கப்புறம் ரவை பதத்துக்கு அரைச்சி வச்சுருந்த அவலை நான் இவங்க கூட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவல் தேங்காய் ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இவங்க ரெண்டு பேரும் நல்லா ஒன்று சேரணும். ஒன்று சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் அரைச்சி எடுத்து வச்சுருந்த சர்க்கரையை நான் இவங்க கூட சேர்த்துக்கிறேன். சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய், அரைச்ச அவல், அரைச்ச சர்க்கரை மூணுமே நல்லா மிக்ஸ் ஆகணும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபுட் கலர் எல்லோ கலர் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிக்கை எல்லோ ஃபுட் கலர் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது கலர் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிறேன். லட்டு பிடிக்க பதத்துக்கு தேவையான அளவு பால் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு ஒரு 50 கிராம் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வறுத்த முந்திரியும் இவங்க கூட நான் சேர்த்துக்கிறேன். திரும்ப இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கிறேன். பால் நல்லா காய்ச்சி சூடாக இருக்கணும். அந்த பாலை நான் இவங்க கூட சேர்த்துக்கிறேன். பாருங்கள், லட்டு பிடிக்கிற பதத்துக்கு ரெடி ஆகிடுச்சி. நான் இதை ஒரு பவுலில் மாற்றி கை பிடிக்கிற சூடு பதத்துக்கு இருக்கும்போது கொஞ்சமாக நெய் சேர்த்து நான் இவங்களை லட்டு பிடிச்சி எடுத்துக்கிறேன்.
சூடாக இருக்கும்போதே பிடிச்சா நல்லாயிருக்கும். நம்ம கையில் லட்டு பிடிக்கிற பதத்துக்கு சூடு இருக்கணும். அப்போவே நம்ம இவங்கள பிடிச்சி எடுத்துடலாம். நம்ம இது பிடிக்கிறதுக்கு சூடான பால் தான் நம்ம சேர்த்துக்கிறோம். தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இருக்கிற எல்லா மாவையும் நம்ம இதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் பிடிச்சி எடுத்துக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து நம்ம உருண்டை பிடிக்கும்போது நல்லா சூப்பராக லட்டு பிடிச்சிடலாம். பாருங்கள், நான் எல்லா மாவுமே லட்டு பிடிச்சாச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. பாருங்கள், லட்டு நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.